புலன்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கை வாழ்ந்து மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி தாமும் தம்மை சார்ந்தோரையும் பக்தி நெறிக்கு உட்படுத்துதல் ஐயப்ப விரதத்தின் சிறப்பம்சமாகும். தான் எனும் அகந்தையை ஒழித்து ஐயப்பனை சரணடைந்து ஒருமுகமாக வழிபட்டால் ஐயப்பனின் அருட்கடாட்சம் குறைவின்றி கிடைக்கும் என்பது ஐயப்ப பக்தர்களின் அசையாத நம்பிக்கையாகும். புனித விரதமாலை அணிவதற்கு கார்த்திகை முதல் நாளே உகந்தது என்பதுடன் ஏனைய நாட்களில் புனித விரதமாலை அணிவதாக இருந்தால் அதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டும். கார்த்திகை முதல் நாளான இன்று குரு சுவாமி அல்லது தாயின் கரங்களிலிருந்து புனித விரதமாலையை அணிந்து கொண்ட ஐயப்ப பக்தர்கள் இன்று முதல் ஒரு மண்டலம் கடுமையான விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டியது ஐதீகமாகும்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. இந்த பாடலை முணுமுணுக்காத இந்துக்கள் எவரும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். சிவவிஷ்ணு ஐக்கியத்தில் பிறந்து சபரிமலையில் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற ஐயப்பனுக்காக உலகெங்கிலும் இருக்கின்ற ஐயப்ப பக்தர்கள் இன்று காலை முதல் புனித விரதத்தை ஆரம்பித்திருக்கின்றனர். தற்போது நான் கொழும்பு அலுத்மாவத்தை ஐயப்ப தேவஸ்தான வளாகத்திலிருந்து உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். இன்று காலை முதல் பெருந்திரளான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து தமது புனித விரதத்தை ஆரம்பித்திருக்கின்றனர். ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக இவர்கள் விரதமிருந்து சபரிமலைக்கு சென்று தமது விரதத்தை இனிதே நிறைவு செய்ய இருக்கின்றனர்.
அலுத்மாவத்தை ஸ்ரீ ஆனந்த ஐயப்ப தேவஸ்தானத்தில் இன்று விசேட பூஜைகள் நடைபெற்றன. ஸ்ரீ ஆனந்த ஐயப்பனுக்கு நடைபெற்ற பூஜைகளில் பெருந்திரளானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.